அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மோரோட மாம்பழம் சேர்த்து ரொம்பவே சுவையான எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ரெண்டு மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். மாம்பழம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கனிஞ்சும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இந்த சைஸுக்கு நான் ரெண்டு மாம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாம்பழத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோடவே நம்ம வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மாம்பழத்தையுமே பாருங்கள் நல்லா தோலோட கட் பண்ணியாச்சு. ரொம்ப வந்து சின்னதாக கட் பண்ண வேண்டாம். இந்த சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து வேக வைக்கும் போது சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த ஷேப்பு கட் பண்ணிக்கலாம். கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச அந்த மாம்பழத்தை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே வந்து இது பாயில் ஆகிறதுக்கு ஒரு கப் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மாம்பழம் வந்து இப்போ வேகிறதுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாம்பழம் வந்து நல்லா வெந்து ரெடியாகட்டும். மாம்பழம் வந்து அந்த சைடு நல்லா வேகட்டும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் ரெசிபி ஃபுல்லாக நம்ம பண்ண போகிறோம். அதுதான் நல்ல ரெசிபிக்கே ஒரு வாசனையும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம். காரத்துக்கு வந்து நான் இன்றைக்கி ஏழுலேருந்து எட்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற மாம்பழத்தை பொறுத்து நீங்கள் வரமிளகா எல்லாம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம நல்லா வறுக்க போகிறோம். பருப்பு மிளகா எல்லாமே நல்லா வறுபட்டு வரட்டும். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுத்தாச்சு. வரமிளகா வந்து நம்ம ஒரு ஏழு எட்டு போட்டிருந்தோம். ஏன்னா மாம்பழம் வந்து கொஞ்சம் தித்திப்பாக இருக்கிறனால அதுக்கு வந்து இந்த அளவுக்கு வரமிளகா போட்டால் தான் சரியாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் துருவலை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூட்டிலே வந்து அப்படியே இந்த தேங்காயை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் எவ்வளோ சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரெசிபி. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அந்த சூட்டிலே எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இங்கே வதக்குனது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. தேவையான அளவு தண்ணி விட்டு பாருங்கள், நல்லா நைஸாக நம்ம வந்து விழுதாக அரைச்சி எடுத்துட்டோம். நல்லா ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து பாருங்கள், இப்போ நான் வந்து நல்லா ஒரு பெரிய கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக நல்லா தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சிலுப்பி எடுத்துக்க போகிறோம். நல்லா மோராக நம்ம வந்து இதை சிலுப்பி எடுத்துக்கலாம். நல்லா மற்ற வச்சு இந்த தயிரை வந்து நம்ம நல்லா மோராக நம்ம வந்து சிலுப்பி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை வந்து நம்ம நல்லா சிலுப்பியாச்சு. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சா அந்த விழுதை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். மோரை வந்து நம்ம நல்லா சிலுப்பிக்கணும், ஏன்னா இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் மற்ற வச்சு நம்ம நல்லா சிலுப்பி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச விழுதையும் வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதோட கூடவே மிக்சி ஜாரை வந்து வாஷ் பண்ணி அந்த தண்ணியும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மட்டும் நம்ம இப்போ இதில் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மாம்பழம் வந்து வேகிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு வந்து தனியாக குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விடணும். விழுதெல்லாம் ஆட் பண்ணனால நல்லா அந்த கெட்டி தட்டி இல்லாமல் எல்லாமே நல்லா பைண்டாகி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம் நம்ம. இங்கே வந்து மாம்பழமும் எல்லாமே பாருங்கள் நல்லா வெந்து ரெடியாக எடுத்து ஒரு மாம்பழத்தை லைட்டாக அப்படியே நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ அந்த வெந்த மாம்பழத்தோட மிக்சி ஜாரில் நம்ம அரைச்ச அந்த விழுதில் வந்து இந்த மோரோட மிக்ஸ் பண்ணி எல்லாமே நல்லா ரெடியாக வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. மெதுவாக அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேரட்டும், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா அந்த மாம்பழத்தோட கொதிக்கிறதுக்குள்ளே இங்கே வந்து தாளிக்கிறதுக்கு கடாயில் நம்ம ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுத்து. இப்போ இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கே எல்லாமே சேர்ந்து பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துடுது. இப்போ வந்து நம்ம தாளிச்சதை இதில் ஆட் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக நல்லா கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபைனாக கட் பண்ணி அதையும் வந்து அப்படியே மேலாக தூவிட வேண்டிதான். நம்மளோட சூப்பரான ரெசிபி மாம்பழ மோர்க்குழம்பு ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுத்து. சுட சுட சாதத்தில் இதை போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே தனி, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த சாதத்தில் இந்த மாம்பழத்தெல்லாம் போட்டு அதோட சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் மாம்பழம் வாங்கினா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.